சரவண பவ வேலிருக்க இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை உன் கருமத்தை உனக்கு பதில் நான் சுமக்கிறேன் உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன் நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன்னின்று நடத்தி வைக்கிறேன் என் அனுக்கிரகத்தால் இப்பிறவியில் நீ என்னை ஆராதிக்கின்றாய் என்னை வணங்குகிறாய் அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு அவருடைய சொற்கள் உன் உடலை விட முடியாது பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும் உன்னை அல்ல உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும் என்னுடைய கதைகள் உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன் செய்வது மட்டுமல்ல அவர்கள் ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்வேன் என் குணநலன்களை என் மகிமைகளை என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்தே பக்தியை வளர்த்து இருப்பார்கள் உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவன் என்பதை நீ உணர்ந்து கொள் என்னிடம் அடைக்கலம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள் இப்போது நீ கவலையற்று இரு என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களிலிருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன் உனக்காக நல்ல செய்தி தருவதற்கு நெடுநேரமாக நான் காத்திருக்கிறேன் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது குழந்தையே உன்னை நான் சரி செய்து வருகிறேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை நீ மாற்றிக்கொண்டு வருகிறாய் நல்ல விஷயம்தான் மற்றவர்களை நேசிப்பதில் தவறு இல்லை ஆனால் அவர்கள்தான் உலகம் என்று நினைக்கும் தருவாயில் நீ இருக்காதே அவர்கள் அன்பிற்கு நீ சார்ந்திருக்காதே அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம் அந்த சமயம் உன் வாழ்க்கையில் நீ வெறுமையை காண்பாய் நான் உன்னிடம் சொல்லும் அர்த்தங்களை புரிந்து கொள் அன்பு தவறு இல்லை ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும் அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே குழந்தையே அது உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும் ஏனென்றால் இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நட அந்த அனுபவத்தில்தான் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய் இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள் ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா இன்னொன்று உன் அன்னையான நான் உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்துக் கொண்டே வருகிறேன் ஆனால் நீயோ ஏதாவது புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கிறாய் அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவிக்கிறாய் எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கோருவதையும் நீ அடிக்கடி மறந்து போகிறாய் அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது நான் தான் சொல்கிறேனே உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன் என்று அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கிறேன் எப்போதும் ஏதோ யோசனையோடு இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல் நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்துவிடுமா அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா அதேபோல எல்லாம் சுபமாக முடியும் உனது முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ போ அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்து கொடுக்கிறேன் எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும் என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும் உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும் அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும் நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள் எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய் தொலை தூரத்திலிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உன் பிள்ளைகளும் நடந்து கொள்வார்கள் உன் இல்லத்தில் எல்லோரும் உன்னிடம் அன்பு செலுத்துவார்கள் நீ தனியாக இருக்கிறேன் என்ற உன் கவலை போகிறது குழந்தையே உனக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது ஏமாற்றங்கள் விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கிறது என்று நீ நினைக்கிறாயா கவலை கொள்ளாதே இருளிலிருந்து தான் உதயம் பிறக்கும் அதே போல நேர்மறை தெரிவது உன்னிடத்தில் பௌர்ணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது இரண்டுமே ஒரே காலக்கணக்குத்தான் வளர்பிறை தேய்பிறை என்று அவற்றை போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும் சறுக்குகின்ற காலமும் இருக்கும் இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி அதுதான் உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கிறது உன் வழிகளை கண்டும் நான் எடுத்து எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன் எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியோடும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உன் சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தியிருக்கிறாய் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய் ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ கற்றுக்கொள் ஒழுக்கம் என்பது உன் அன்பிற்கு பாத்திரமானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைப்பிடிப்பது அதுவே தர்மம் அதற்கான பலன்களைப் பற்றியெல்லாம் நீ யோசிக்காதே நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலை காக்கும் எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனோ அவனே வாழ்வில் வெற்றியை அடைவான் நீ நல்ல எண்ணங்களோடு செயல் புரிந்தால்தான் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சியாகியவை உன்னை பின்தொடர்ந்து நிரல் போல வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடும் சொல் இவற்றிலிருந்து விலகினில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ் எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி நான் இவற்றையெல்லாம் செய்து கொண்டு வர இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்றும் இருப்பேன் இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான் அனைத்தும் வசந்தமாக மாறப்போகிறது குழந்தையே உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் எதற்காக தெரியுமா வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு புரிய ஆரம்பித்து விட்டது எதுவும் நிலை இல்லை எதற்காக இந்த வீண் செலவு எதற்காக இந்த வாக்குவாதம் எதற்கு வீண் கௌரவம் இப்படி எல்லாவற்றையும் நீ யோசிக்க ஆரம்பித்து விட்டாய் கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையே நிறைவாய் உள்ளது இதற்கு மேல் என்ன வேண்டும் என்ற எண்ணம்தான் வாழ்க்கையின் அர்த்தம் நீ உன் பாதையில் ஜெயித்து விட்டாய் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணையிருந்து அரவணைப்பேன் உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாக உன்னை விட்டு நீங்க போகிறது நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவாய் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு நினைத்திருக்கும் குழந்தையே தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையை உன் மனமே உனக்கு நடத்துகிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை தரும் அதுவே உன் வாழ்க்கையில் இப்போது நிகழ்கிறது நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது ஒரு முறை இரண்டு முறை வீழலாம் ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும் கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே தோல் தாங்கி கொடுத்து உன் அன்னையான நான் உன்னை அரவணைப்பேன் நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை நான் ஒரு விடுக்க செய்வேன் அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உன் அன்னை வராகித்தாயான நானே உனக்கு தருகிறேன் உனது துயர் துடைக்க நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கிறேன் இழந்ததையெல்லாம் மீட்டு உனக்கு மீண்டும் தருவேன் குழந்தையே வாழ்வில் என்றுமே நாணயம் போல இரு பக்கங்கள் இருக்கும் ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும் நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் இப்போது அனைத்துமே உனக்கு எதிராக நடப்பது போல தோன்றலாம் ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன் காத்திருக்குழந்தையை அனைத்தும் வெற்றியாய் அமைய உன் அன்னையான நான் உனக்கு துணை இருப்பேன் ஒரு பொருள் உனக்கு கிடைக்காவிட்டால் ஏன் கிடைக்கவில்லை எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார் உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார் உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார் அப்போது காரண காரியங்கள் உனக்கே புரியும் உன்னிடம் உள்ள பிரச்சனை உனக்கு தைரியம் கிடையாது வைராக்கியம் கிடையாது இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி செய்திருப்பாய் ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மையடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை நீ வளர்த்து கொண்டாய் நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாயல்லவா நான் சொல்வதையும் கொஞ்சம் நீ கேளேன் உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் வாழ்வாய் உனக்கு இப்போது புரிந்ததா நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றத்தானே உன் அன்னையான நான் உன்னோடு இருக்கிறேன் கவலைகளை நினைத்து கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகிறாய் என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது உனக்காகவே அழுவதற்காக நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய் குழந்தையே உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது இமைப்பொழுதுதான் உன்னை நான் கைவிட்டேன் ஆனால் நீயோ பெரும் துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய் இனி ஒருபொழுதும் பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார் உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும் மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் தொட்டதெல்லாம் துளங்கும் ஏனென்றால் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் அன்னையான நான் அல்லவா என்னால் உன்னை மறந்திருக்க முடியுமா அல்லது மறந்துவிடத்தான் முடியுமா சொல் துயரங்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்து செல்வேன் எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக்கொள்வது கொள்வது இயல்புதான் ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே உன் எண்ணங்கள் நேர்மறையிலேயே கொண்டு வா எல்லாம் சரியாகும் எதிர்மறையை தகர்த்து விடு உன் வாழ்க்கையானது உன் அன்னையான என்னுடைய பொறுப்பு வாழ்க்கையை விற்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரு காரணம் போதும் நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கையை வெறுத்து போச்சு இனிமேல் ஏன் வாழ வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய் நீ நம்பிக்கை வைத்திருப்பது உன் அன்னையின் மீது நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேனா கொஞ்சம் பொறுமையாக இரு வாழ்வில் எதற்கும் பயம் வேண்டாம் உன் கையை யார் விட்டாலும் இந்த அன்னையான கை உன்னை எப்போதும் அரவணைக்கும் உன் கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாக தொலைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் தந்தருள்வேன் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது என் பெயரை உச்சரித்து வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள் நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகிறது எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் போத்து மாலையில் வாடி வாடிவிடுவோமே என்று மலர்களோ வருந்துவது இல்லை வீழ்ந்த அருவியை அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள் தான் இறைவனடி சேர்கிறது நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல என்று எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் இவ்வுலகம் உன்னை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கமளிக்க முடியாது சிலர் உன்னை திமிரு பிடித்தவர் கெட்ட எண்ணம் உடையவர் என்றும் சிலர் உன்னை அற்புதமானவர் அன்பானவர் என்றும் கூறுவார்கள் யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு உன் உழைப்பு என்றுமே வீணாகாது வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னைப் பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அளித்துவிடு அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே தங்கமே கவலைப்படாதே உன் அன்னையான நான் உன்னுடனே எப்போதும் இருப்பேன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக்கொண்டு கொண்டு எத்தனை தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நிம்மதியை நீ எப்போதோ இழந்துவிட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லையே வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் போட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது